வந்து தேக்கம் தேக்கங்கன்று இருக்குது, மகாகனி கன்று இருக்குது, அதுக்கடுத்து செம்மரக்கன்று வந்து இருக்குது, அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா வந்து புன்னை கன்றுகள் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா வந்து மூலிகை மரமான வந்து மகாகனி அந்த கன்றுகள் வந்து இருக்குது. ம மழைகளை வந்து அதிகமாக வந்து ஈர்க்கக்கூடியது வந்து மகாகனி கன்றுகள். அந்த கன்றுகளை வந்து வனப்பகுதிகளில் அல்லது வந்து காட்டு பகுதிகளில் எல்லையோர பகுதிகளில் ஊன்றோம் அப்படின்னா மழைகளை அதிக அளவு ஈர்த்து கொடுக்கும்.
வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலிருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். இந்த இடத்துக்கு என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, எனக்குள்ள தற்காலிக பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் தற்காலிகமாக மாறிட்டுல சாந்தி லாட்ஜ் பக்கத்தில். அந்த இடத்துல தென்றல் நகர், எந்த ஏரியாவில் நம்ம இருந்து வந்திருக்கீங்க?
தென்றல் நகர், மக்கள் நகர்,
மேற்கு மக்கள் நகர், தென்றல் நகர், பெரிய புளியம்பட்டி மேற்கு.
மக்கள் நகர், தென்றல் நகர், மேற்கு.
அங்கிருந்து மக்களுக்கு தேவைப்படுற கன்றுகள், மூலிகை மரக்கன்றுகள், மண் வளத்தை தக்க வைத்து அதிக வேகமாக வளரக்கூடிய மரக்கன்றுகள்.
அப்படியே
எப்படின்னா, இவங்க வந்து எத்தனை மர கன்றுகள்மா இங்கே ஊண்டியிருக்கீங்க?
ஐநூறு
ஐநூறு கன்றுகள் ஊண்டியிருக்கீங்க. எந்த பகுதியில்? தென்றல் நகர் பகுதியில், புளியம்பட்டி அந்த பக்கம் தென்றல் நகர் பகுதியில் வந்து மக்கள் நகர்லேயும் தென்றல் நகர்லேயும் ஐநூறு கன்றுகள் நடப்பட்டு மிச்சமாக இருக்கிற கன்றுகளை இங்கே மகாராணி தேட்டர் பகுதியில் வந்து யாருக்கு வேணுமோ வாங்கிக்கங்க அப்படின்னு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
இந்தா இவங்களுக்கு இந்தா இவங்களுக்கு கொடுக்குறோம் சார். ஆமாம், நாங்கள் வாங்கி
ம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க எல்லாரும். இந்த பகுதியில் இப்போ மணி எத்தனை? ஒரு நாலே முக்கால், அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் இங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உடனே வந்து நண்பர்கள் வாங்குறதுனா வாங்கிட்டு போங்க. கமெண்டில் உடனே சொல்லுங்கள். இந்த பதிவு இப்போ உடனே பதிவிட்டுறேன்.
என்ன வேணும்?
பதிவிட்டு யார் யார் எங்கனக்குள்ளே லோக்கலில் இருக்கீங்களோ வந்து வாங்கிக்கோங்க.
இன்னொன்று கன்று வேணுமா?
கமெண்டில் சொல்கிறவங்க சொல்லுங்கள்.
எந்த கன்று? என்ன கன்று?
நன்றி, வணக்கம்.